இந்த ஆடியோ ப்ளே பண்ணுறேன் கேளுங்க.
தீபக் நான் சோம்பு ஏன் போடுறீங்க சாம்பார்ல?
ஆ சொல்லுமா. சோம்பு வந்து இதுல சாம்பார் இல்லைம்மா. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
இது சாம்பாரே இல்லை.
தலைவியோட காமெடியே வேறு லெவலு தான். தீபக் அண்ணா சாம்பாரில் எதுக்கு சோம்பு போடுறீங்க அப்படின்னா இது சாம்பாரே இல்லை. ஐயோ ஐயோ,
நல்லா சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு சாம்பாருன்றீங்க.
நான்
நல்லா சாப்பிட்டு ஏன் போட்டு சாம்பாருங்கிறீங்க?
ஏப்ப விடுற டைம்ல சொல்றீங்க.
இதில் ஏப்பா நான் விடலை வேற. ஐயோ ஐயோ, செம காமெடி. Soundharya வந்து லைவ் பார்த்தோம்னா சவுண்டு பண்ணுற காமெடிக்கே என்ன நல்லா வந்து பார்க்கலாம் லைவ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வேறு லெவலு. அவர் வந்து முட்டை தொக்கு வச்சுருக்காரு, அதில் வந்து இந்த சோம்புன்னு ஒரு ஐட்டம் இருக்குல்ல சம சமையலில், அது போட்டிருக்காரு. அது வந்து சவுண்டுக்கு தீபகண்ணா சாம்பாரில் எதுக்கு சோம்பு போடுறீங்க, அதை எடுத்துகிட்டு சாப்பிட்ற கஷ்டமாக இருக்குன்னு ஒரே காமெடி. இணையத்தில் இந்த வீடியோ வந்து வைரலாக போயிட்டுருக்கு. லைவ் பார்க்குறதுக்கு நல்லா ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. சவுண்டு இருந்தாலே ஒரு ஜாலி ஒரு ஃபன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி அந்த ஃபோன் மேட்ரு வந்து அது வேறு லெவலில் போயிட்டுருக்கு. Bigg Boss சார் அப்படின்னது இதெல்லாம் வந்து சவுண்டு பண்ணுறது வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பண்ணு தலைவி பண்ணு தலைவி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து Bigg Boss வந்து அதிர்ச்சியை கொடுக்குறாரு. நம்மளுக்கு அதுக்குள்ளே அதிர்ச்சி ஆயிடுச்சு, கரண்ட் போயிடுச்சு, ரைட் அப்படியே பேசிடலாம். இந்த மாதிரி டிடிஎஃப் உடைய பத்ரா டாஸ்கில் நாலு பேர் வந்து விளையாடவே கூடாது, அதுவும் Jacqueline வந்து விளையாடவே கூடாது அப்படின்னாரு பாருங்க. எனக்கு மகிழ்ச்சி வந்து எல்லை இல்லாத மகிழ்ச்சி, ஆனந்தத்தில் நான் வந்து ஒரு டான்ஸே போட்டேன்னு வைங்க, ஐயா jolly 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 அப்படின்னு. அது படுற சீன் இருக்கே, போகிற சீனு, ஐயோ அப்படியே கண் அப்படி வச்சுக்கிறதும் எனக்கு வந்து அப்படியே ஐயோ நான் விளையாண்டு அறுத்து தள்ளியிருப்பனே, ஆறு பாயிண்ட் நான் வாங்கியிருப்பனே அப்படின்னு அது சீனை போட்டதெல்லாம் பார்க்கும்போது எப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் பவித்ரா வேற கதறி கதறி அழுகுது, அதை பார்த்தா கொஞ்சம் சோகமாக இருக்குது. விஷால் கொஞ்சம் சேடாக இருக்கான், அதை பார்த்தாலும் சேடாக இருக்குது. அருண் வந்து ரொம்ப சேடாகிட்டான், நம்மளால் விளாட முடியலையே, நம்ம ஜீரோ மதிப்பெண்ணில் இருக்கோமே அப்படின்னு சொல்லி. ஆனால் Bigg Boss என்ன ஜீரோ மதிப்பெண்ணில் இருக்கவங்களாம் வெளியே சும்மா உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ரைட்டு, அடுத்தடுத்து இப்போ கரண்ட் வேறு போயிடுச்சா, ஏதாவது ஒரு வகையில் பார்த்து நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.